என் மனம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை சால்வ். நமக்கான தெரியுதா? எல்லா விஷயத்துக்கும் பேஸ் ஆதாரமாக இருக்கிறது மனசு. நீங்கள் எந்த விஷயத்தையும் த்ரூ எந்த கேட் வழியாக போவீங்கன்னா மனசுக்குள்ளே போய் தான் ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணுவீங்க. அதே மனசு வழியாக தான் வெளியே அவுட்புட் கொடுப்பீங்க. இன் அண்ட் அவுட்டுக்கு என்ட்ரன்ஸும் அவுட்டும் இருக்கிற கேட் எதுன்னா மனசு. அப்படின்னா புரியுதா? அந்த மனசை வச்சு தான் நாம் இவ்வளோ நாளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக? இவ்வளோ காலம் நாமளும் வாழ்ந்தோம், நமக்கு முன்னாடி இருந்தவங்களும் வாழ்ந்தாங்க, இனி வர்ற போகிறவங்களும் அதை வச்சு தான் வாழ்வாங்க. விமானம் நம்ம மனசு, ஓகேவா? நாம் வந்து பல காலமாக மாட்டு வண்டி பிடிச்சி ஓட்டிவிட்டோம், ஓகேவா? தப்பு இல்லை, தெரியல. அடுத்தது வெறும் ரோட்டில் மட்டும் கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு விமானம் முழுமையான செயல்பாடை அடைவது எப்போ அப்படின்னா டேக் ஆஃப் ஆகி பறக்கும்போது தான். இப்போது உங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பறக்க வைக்க போகிறோம்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நான் வந்து ஆவரேஜுக்குன்னா பிலோ ஆவரேஜான ஸ்டூடெண்ட் அப்படின்னா தெரியுமா? மக்கு பையன்னு அர்த்தம். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டா அதை இன்னொருத்தருக்கு சொன்னால் ஈஸியாக எல்லாருக்கும் புரிஞ்சிக்க முடியுமா முடியாதா? பில்கேட்ஸ் ஆள் எடுப்பாராம் தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பில்கேட்ஸ்னு மைக்ரோசாஃப்ட் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவாராம், இருக்கிறதுலே வன சோம்பேறியவன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாராம். அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்து செய்ய சொன்னால் அவன் எப்படி செய்வான்? அதாவது இரு இருக்கிறதுலையே ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப ரொம்ப வேலை செய்கிறவன் யாருன்னா சோம் இருக்கிற ஒன்றாம் நம்பர் வன சோம்பேறி தான் அந்த வேலையை செய்வான். அவனாலே செய்ய முடியுதுன்னு ஒரு அதை எளிமைப்படுத்திட்டான்னா அதை எல்லோரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எப்படி இருக்கும்? ரொம்ப ஈஸியாக. அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து இதெல்லாம் ஒன்றுமே தெரியாத ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டதை நீங்கள்லாமே ஐக்யூவில் நல்லா தான் இருக்கிறீங்க. ஈஸியாக உங்களால் என்ன பண்ணிக்க முடியும்? ஈஸியாக கிராஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மன ஞானம்னா என்ன, மன பிரச்சனைனா என்ன, மன நோயிலிருந்து விடுபடுவது அப்படின்னா என்னன்னா, மூணுமே என்னன்னா ஒன்றே ஒன்றைத்தான் குறிக்கிறது. அந்த ஒன்று என்னன்னா என் மனம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை சால்வ். நமக்கான தெரியுதா? நான் திரும்பவும் சொன்னேன், நான் பேசுகிறதுக்கு வரல, நீங்கள் சொல் தெரியுதா தெரியலையா?
தெரியலையா? ஏதோ ஒரு பக்கமே தலையாட்ட மாட்டேங்குது. இப்படியா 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 தெரியுதா தெரியலையா? சூப்பர் சூப்பர் தான். இந்த படத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஏய் ஏதோ ஒரு பக்கம் ஆட்டுமால அந்த மாதிரி சொல்லக்கூடாது, சரியா? அதனால் நாம் நாம் தெரியலன்னு நினச்சிக்கிட்டே தெரிஞ்சுக்கிறதுக்கு முடிச்சு முயற்சி செய்வோம், சரிதா? தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்குது, இன்னும் கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கலாம், சரிதானா? இப்போ நம்மளுடைய கோர் வந்து பணம் சம்பாதிப்பதை நாம் சொல்லித்தரல, தொழிலில் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நாம் சொல்லித்தரல. அதுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கிறோமா? நீங்கள் எதை நோக்கி வந்தீங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். நாம் அதெல்லாம் இங்கே சொல்லித்தரேன்னு சொல்ல, உன் பணத்தை பல மடங்கு பெருக்குவது எப்படின்னு நான் இங்கே சொல்லித்தரல, ஓகேவா? அதே மாதிரி உன் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லை நீ பல மடங்கு பெருக்கிக்கிறது எப்படி, அது வந்து மனசை புரிஞ்சுக்கிட்டால் எப்படி அப்ளிகேஷன் பண்ணுறதுன்னு நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பொறுத்தது, அது அடுத்தது, சரியா? ஆக நாம் எதை சொல்கிறோம்னா எல்லா விஷயத்துக்கும் பேஸ் ஆதாரமாக இருக்கிறது மனசு. நீங்கள் எந்த விஷயத்தையும் த்ரூ எந்த கேட் வழியாக போவீங்கன்னா மனசுக்குள்ளே போய் தான் ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணுவீங்க. அதே மனசு வழியாக தான் வெளியே அவுட்புட் கொடுப்பீங்க. இன் அண்ட் அவுட்டுக்கு என்ட்ரன்ஸும் அவுட்டும் இருக்கிற கேட் எதுன்னா மனசு. அப்படின்னா புரியுதா? அந்த மனசை வச்சு தான் நாம் இவ்வளோ நாளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், கரெக்டாக? இவ்வளோ காலம் நாமளும் வாழ்ந்தோம், நமக்கு முன்னாடி இருந்தவங்களும் வாழ்ந்தாங்க, இனி வர்ற போகிறவங்களும் அதை வச்சு தான் வாழ்வாங்க, சரியா? அந்த மனசு எவ்வாறு செயல்படுகிறதுங்கிறத கற்றுக்கிறதின் ஒரே நோக்கம்தான் நீங்கள் வந்திருக்கிற இந்த வகுப்பினுடைய சாரம், ரைட்டா? வேறு எதுக்கோ ஒன்று வந்தேன்னு நினச்சிக்காதீங்க, இதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு அதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? அப்போ மனம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கிட்டோம். நாம் காத்தால் கண் விழிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரையிலும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதை வச்சு செய்கிறீங்க? மனசை வச்சு தான் நம்ம இவ்வளோ நாள் செஞ்சுருக்கிறோம். நிறையா விஷயங்களில் சக்ஸஸ் ஆகிருக்குது, நிறைய நிறைய விஷயங்களில் தோல்வி ஆகிருக்குது, ரெண்டுமே நடந்திருக்கு இல்லையா? அப்போது நல்லா வெற்றி வந்துச்சுன்னா நம்ம மாதிரி ஆள் கிடையாதப்பா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? கலர் தூக்கிறோமா இல்லையா? தலைவருக்கு திறமை அதிகம் தெரியுமில்ல, சொல்லிக்கிறோமா இல்லையா? அதே ஃபெயில் ஆகிடுச்சுன்னா என்ன சொல்கிறோம்? நம்ம நேரம் சரியில்லைங்க, நாம் என்ன தப்பு பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா அது அந்த ஃபங்க்ஷன் ஆஃப் மைண்டு நமக்கு என்னங்க தெரியலை. இங்கே நமக்கு வந்து கோர் ஆணிவேர் என்னென்னா மனம் எப்படி செயல்படுதுங்கிற புரிஞ்சிக்கிறது தான் என்ன விஷயம், கோர் ஆணிவேர். இந்த ஒட்டுமொத்தத்துக்கான ஒரு மரத்தை மரம் எந்த பேஸில் நிற்குது?
மேலே நூறு அடி இருந்ததுன்னா கீழே இரநூறு அடி இருந்தால் தான் மேலே நூறு அடி நிற்க முடியும் அப்படின்னு புரியுதுங்களா? அப்போ நம்ம எதை நம்ம வந்து மேலே இருக்கிற மரத்தில் இருக்கிற கிளையும் இலையும் தலையும் பழத்தை பற்றி பேசுகிறோமா? இல்லை. எதை பற்றி பேசுகிறோம்? ஆணி வேறு தான் நம்ம பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? மனம் எவ்வாறு செயல்படுதுங்கிறத கண்டுபிடிக்கும். இப்போ காத்தாலேருந்து ராத்திரி வரலும் மனசை பயன்படுத்தி தான் அத்தனை வேலையும் செய்கிறேன். மனசு எப்படி செயல்படுதுன்னு எனக்கு தெரியாமையே நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? ஆனால் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சா அப்படின்னா நிறைய நிறைய விஷயத்தில் ஃபெயில் ஆகுது, ஏதோ ஒன்று ரெண்டு ஃபுளுக்கில் பாஸ் ஆகுது, அப்படி வச்சுக்கலாம். ம் சரி. ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. ஒரு காட்டுவாசிகள் மட்டும் இருக்கிற காட்டு மனிதர்கள் அவங்க இருக்கிற இதில் வந்து ஒரு ஏரோப்ளேன் வந்து ஆளில்லா ஏரோப்ளேன் தவறுதலாக வந்து அங்கே ஏதோ இதுக்கு லேண்ட் ஆயிடுச்சு. இதான் இதான் வந்து சீன். இதிலேருந்து தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக அவங்களுக்கு என்ன இல்லை, இதுவரையிலும் அவங்க வந்து விமானம் என்ற பொருளை தன் வாழ்க்கையில் பார்த்தவர்கள் இல்லை. ஓகேவா? என்னன்னு பார்க்குறாங்க, ஏதோ பெரிய விலங்கு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அதை வி வினோதமாக பார்க்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறான், அதில் அவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. சே இதுக்கு பாடுறா சக்கரம் இருக்குடா அப்படிங்கிறான் ஒருத்தன். நம்ம மாட்டு வண்டியிலே பெரிய மாட்டு வண்டி போல இருக்குது இது அப்படின்னு அவங்கள முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? என்ன பண்ணுறான், இதுக்கு அப்போ என்ன பண்ணலாம், ஒரு மாடு ஒரு ஆறு ஏழு மாடை கூட்டுன்னு சொல்லி விமானத்துக்கு முன்னாடி ஒரு கவரை போட்டு நாலஞ்சு மாட்டை வச்சு இழுத்துட்டு போகிறாங்க. அப்படியே சுற்றிட்டு வருது. அந்த ஊருக்கு எதேச்சியாக கொஞ்சோண்டு ஃபுல் நாலேஜ் இல்லை, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன் உள்ளே வரான். அவன் வந்து என்னங்கிறான், ஏப்பா இது அதுவே ஓடும்பா, மாட்டு வண்டி வச்சுலாம் இழுக்க வேண்டாங்கிறான் அவன். அப்படியா அப்படிங்கிறாங்க. பாரு நான் ஓ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு பெட்ரோல்லாம் வாங்கி ஊற்றி அவன் என்ன பண்ணுறான், ஓட்டுறான். அவங்களுக்கெல்லாம் அப்படியே வியப்பாக இருக்குது. டேய் இதே ஓடுதுடா தானா, அதே போ போகுது வருது, ஆளே அதாவது மாடே இழுக்காமல் போயிட்டு வருதுடா அப்படின்னு சொல்லி பயங்கர வியப்பாக பார்க்க ஆறு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் வந்து ஃப்ளைட் ஓட்ட தெரிஞ்சவர் ஒரு சூழ்நிலை அந்த இடத்துக்கு வராரு. வந்து அவர் என்ன, என்னப்பா பண்ணுறீங்க, என்னப்பா கீழே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இதை அப்படிங்கிறாரு. ஏங்க இது அதுவே ஓடுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி இல்லைப்பா, இதில் என்ன வேறு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரன்வே இடத்த ஒன்று ஃபார்ம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, வந்து சர்ருன்னு வந்து அப்படி சல்லுன்னு டேக் ஆஃப் பண்ணி ஃப்ளைட்டை தூக்குறாரு. தூக்கணுமே உங்களுக்கு டே பறக்குதுடா, பறவை மாதிரி பறக்குதுடா அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் வியப்பாக பார்க்குறாங்க. அந்த விமானம் யார்? விமானம் நம்ம மனசு. ஓகேவா? நாம் வந்து பல காலமாக மாட்டு வண்டி பிடிச்சி ஓட்டிவிட்டோம். ஓகேவா? தப்பு இல்லை, தெரியல. அடுத்தது வெறும் ரோட்டில் மட்டும் கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு விமானம் முழுமையான செயல்பாடை அடைவது எப்போ அப்படின்னா டேக் ஆஃப் ஆகி பறக்கும்போது தான். இப்போது உங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பறக்க வைக்க போகிறோம்.
ரைட்டா? ஆமாம், எல்லாருமே இப்போ என்ன பண்ண போகிறீங்க? லேண்டில் என்ன டேக் ஆஃப். ஓகேவா? டேக் ஆஃப்னா என்ன அப்படிங்கிறது தான் இதுவரையிலும் காலம் காலமாகவே புரியாத ஒரு விஷயத்தை நாற்பது ஐம்பது வருஷமாக பாடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கண்டுபிடிச்சிருக்கிறார் பகவத் ஐயா. அதிலிருந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முட்டி மோதி எங்கெங்கேயோ பாடம் கற்றுக்கிட்டு கடைசியாக அவரை வந்து ஒரு பதினெட்டு பதினேழு வருஷத்துக்கு முன்னே சந்தித்த வாட்டி தான் நமக்கு புரிஞ்சிச்சு. நாம் மாட்டு வண்டியாக ஓட்டினோம், பிறகு தான் ரோட்டில் ஓட்ட வந்திருக்கோம், இப்போ தான் நம்ம வந்து பறக்கிறோம். அப்போ பறக்கும்போது ஒரு ஃப்ளைட் இன்னொரு இன்னொருத்தருக்கு ஃப்ளைட் சொல்லித் தரலாமா? சொல்லித்தர முடியாது. அந்த மாதிரி ஒரு கோ பைலட்டு தான் நான், நீங்களும் பைலட்டே. சரியா? ஆ சரி, அது ஒன்றும் இல்லை. அது என்ன அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தரையில் ஓட்டிட்டு வந்து அப்படியே லேண்டானா இதுதானே, அவ்வளோதான். சரியா? அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியா?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.